Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மரம் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை 20 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இதில் மரம் பற்றிய 20 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டி கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மரம். மரங்கள் நமது சிறந்த நண்பன். மரம் நம் வாழ்வில் முக்கியமானது. மரங்கள் மழை பொழிவிற்கு பெரிதும் உதவுகின்றன. மரங்கள் காற்றை தூய்மையாக்கின்றன. கோடை காலத்தில் மரங்கள் நிழல் தருகின்றது. மரங்கள் பழங்கள், காய்கறிகள், ரப்பர், பூக்கள், பசை, விறகு மற்றும் மருந்துகள் என பல பயனுள்ள விடயங்களை தருகின்றன. மரங்கள் பறவைகள் மற்றும் விலங்குகளின் இருப்பிடமாகவும் காணப்படுகின்றன. மரங்கள் எமக்கு உயிர் வாயுவை கொடுத்து நமக்கு உயிர் கொடுக்கின்றன. இந்த இடத்துலயும் எமக்கு பதிலா நமக்குன்னு கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மரங்கள் இல்லாமல் நாம் உயிர் வாழ முடியாது. மரம் நமக்கு காற்று, மழை போன்றவற்றை கொடுக்கும். பறவைகள் தனது கூடுகளை மரத்தில் மிக அழகாக கட்டும். மரத்திலுள்ள பாகங்கள் இலை, பூ, காய், கனி, வேர் என அனைத்து பாகங்களும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. மரங்கள் மண்ணரிப்பை தடுக்கின்றன. மரத்தின் காய்ந்த சருகு மற்றும் இலைகள் மண்ணுக்கு உரமாகின்றன. மரங்களே இயற்கை நிலத்தோற்றத்தின் மிக முக்கிய அம்சமாகும். அவற்றை பாதுகாக்க வேண்டியது நமது பொறுப்பாகும். நம் சுயநலத்திற்காக மரங்களை வெட்டி காடுகளை அழிப்பது நம்மை நாமே அழிப்பதற்கு சமமாகும். மரங்கள் பூமிக்கும் மனிதனுக்கும் பல நன்மைகளை தருகின்றன. மரங்கள் மனித உயிர் வாழ்க்கைக்கு ஆதாரமாக விளங்குகின்றன. மரங்கள் வளிமண்டலத்திற்கு நீரை அனுப்பி மழையை பொழிய செய்கின்றன. மரங்கள் மண்ணை பசுமையாக்கின்றன. மரங்களின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதை உணர்ந்து மரங்களை வளர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் தண்ணீரைப் போல் காற்றையும் காசு கொடுத்து வாங்க வேண்டியேற்படும். எனவே மரம் இல்லையேல் மனித இனம் இல்லை. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.